மாண்பு மிக்க இளைஞர்களை, இனிய நாள் ஐந்து நான்கு இருபது இருபத்தி ஐந்து சனி. ஊக்கமூட்டும் வாழ்வியல் நெறி தொன்னூற்றி ஐந்து. இந்த நாளில் உங்களோடு குற்றத்தை ஏற்பேன் என்ற தலைப்பில் இணையதளத்தின் வழியாக உங்களோடு உறவாடுவதில் மகிழ்வு அடைகின்றோம். தவறு செய்வது மனித இயல்பு. ஆனால் அதற்கு மற்றவர்களை பொறுப்பாக்கி அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள நினைப்பது ஏற்றுக்கொள்ள கூடியது அல்ல. அதே போல்தான் தன் தவறுகளை நியாயப்படுத்துவதில் எந்த பயனுமில்லை. மனம் எப்போதும் சமாதானம் சொல்கிறது. யாரும் தன்னுடைய குறைபாடுகளை ஒத்துக்கொள்ள தயாராக இல்லை. நம் மொழியிலேயே இப்படிப்பட்ட மனநிலை பிரதிபலிப்பதை காணலாம். நாம கல்லில் மோதி கல் இடித்து விட்டது என்கிறோம். ஒரு இடத்தில் நிரந்தரமாக அமர்ந்திருக்கும் உயிரற்ற கல் நம்மை எப்படி இடிக்க முடியும்? முள் குத்தி விட்டது என்கிறோம், கதவு காயப்படுத்தி விட்டது என்கிறோம், அரிவாள் வெட்டி விட்டது என்கிறோம், கத்தி வெட்டி விட்டது என்கிறோம், செருப்பு கடித்து விட்டது என்கிறோம். இப்படியெல்லாம் உயிரற்ற பொருட்களின் மீது பொறுப்பை கழற்றி தொங்க விட்டு விடுகிறோம். இதே உணர்வை மனிதர்களின் மீது சுமத்துகிற போது பிரச்சனை ஆரம்பிக்கிறது. நாம் வெற்றி பெற்றால் அதற்கு பொறுப்பு நாம் மட்டுமே. ஆனால் தோல்வி அடைந்தால் அதற்கு மற்ற எல்லாரும் பொறுப்பு என்கிற மனநிலை நம் எல்லோருக்குமே ஆரம்பிக்கிறது. அதே போலவே ஒரு நிறுவனத்தில் ஒரு வெற்றிகரமான செயல் நடந்து முடிந்தால், நான் தான் இந்த யோசனையை தெரிவித்தேன், நான் தான் இந்த திட்டத்தை தயாரித்தேன், நான் தான் இதை நிறைவேற்றினேன், நான் தான் இதை செயல்படுத்த உதவினேன், நான் தான் இதற்கு ஆலோசகராக இருந்தேன், நான் தான் இரவு பகலாக உழைத்தேன் என்று ஒவ்வொருவராக போட்டி போட்டு கொள்வார்கள்.
நாம் தவறு செய்வது இயற்கை. ஆனால் எப்பொழுது நாம் தவறு என்று உணர்கிறோமோ, எப்போது நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோமோ, அந்த நொடியிலேயே அந்த தவற்றிலிருந்து நாம் விடுதலை அடைகிறோம். ஒரு ஆழ்ந்த சுய பரிசோதனை இதற்கு தேவைப்படுகிறது. ஆங்கிலத்தில் அதை இன்ட்ராஸ்பெக்ஷன் என்று குறிப்பிடுகிறார்கள். தவறுகளை பகிரங்கமாக ஒத்துக்கொள்கிற போது அந்த தவறும் மறைந்து விடுகிறது. ஏனென்றால் அதற்கு அசாத்திய துணிச்சலும் பரந்த மனப்பான்மையும் தேவைப்படுகிறது. செங்கல்லை உடைப்பதும் ஓடுகளை உடைப்பதும் பனிக்கட்டிகளை பாலம் பாலமாக வெட்டி சாய்ப்பதும் பலம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் ஆன்ம பலன்தான் மிகவும் முக்கியம். தவறுகளை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்குத்தான் ஆன்ம பலம் அல்லது அருள்வாழ்வு பலம் தோன்றுகிறது. ஃபியூகை என்கிற குருவுக்கு உணவு தயாரிப்பதில் தாமதம் ஏற்படும்படியான சூழல் உருவானது. அவசரத்தில் தோட்டத்துக்கு சென்று சமையல்காரர் தன் சுருள் கத்தியால் பச்சை காய்கறிகளின் மேற்பகுதியை வெட்டி எல்லாவற்றையும் ஒன்று ஒன்றாக துண்டாக்கி ஒரு சூப் தயாரித்தார். அந்த அவசரத்தில் காய்கறிகளின் மேல் இருந்த ஒரு பச்சை பாம்பையும் துண்டாக்கி சமைத்ததை அவர் அறிந்திருக்கவில்லை. ஃபியூகாய் பின்பற்றுபவர்கள் அந்த சூப்பை அருந்திய போது, இவ்வளவு சுப சுவையான சூப்பை தாங்கள் இதுவரை அருந்தியதே இல்லை என்று நினைத்தார்கள். ஆனால் ஃபியூகாய் தனக்கு கொடுக்கப்பட்ட சூப் கிண்ணத்தில் பாம்பின் தலையை பார்த்ததும் அவர் சமையற்காரனை வரவழைத்தார். பாம்பின் தலையை மேலே தூக்கி இது என்ன என்று கேட்டார். அவர் குரலில் கோபம் இருந்தது. நன்றி மாஸ்டர் என்று பதிலளித்த சமையற்காரர் அதை வாங்கி சட்டென்று வாயில் போட்டுக்கொண்டார். மென்று தின்று தீர்த்தார். இந்த அழகிய கதைக்கு பழியை உண்ணுதல், ஈட்டிங் த பிளேம் என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இக்கதையின் தத்துவம் அதை காட்டிலும் ஆழமானது. ஃபியூகாயை காட்டிலும் அந்த சமயக்காரர் ஞானியாக எனக்கப்படுகிறார். அவர் பாம்பை தின்றது நான் தான் அப்படி சமைத்ததற்கு காரணம் என்பதனால் மட்டுமல்ல, அது பாம்பின் தலை என்று சூப்பை சுவைத்து சாப்பிடுகிற மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்கிற அவசரத்தில் தான் பாம்பின் தலையையும் பாம்பின் தலையும் அதில் கலந்து வந்திருக்கிறது என்று தெரியாதவர்கள் அந்த சூப்பை விரும்பி அருந்தினார்கள். அந்த விஷயம் தெரிந்தால் தான் அந்த விஷயம் தெரிந்ததால் தான் ஃபியூகாய் அதை மகிழ்ச்சியோடு உண்ண முடியவில்லை.
மனத்தின் தன்மையை பொறுத்துத்தான் சுவை இருக்கிறது. எந்த அவசரத்தில் அந்த பாம்பு சமைக்கப்பட்டிருக்கும் என்று ஃபியூகாய் எண்ணி பார்க்கலாம். சூப்பில் கிடக்கும் பாம்பு சமையல்காரனை கடித்திருந்தால் என்ன ஆகும் என்றும் ஃபியூகை நினைத்து சமையல்காரர் மீது கருணை செலுத்தவில்லை. ஆனால் பாம்பின் தலையை தன்னால் தான் வந்தது என்பதாலும் அது அவர்களுக்கு தெரிந்தால் சூப்பை அருந்த மாட்டார்கள் என்பதாலும் ஏதோ சுவையான காய்கறியை குரு தனக்கு தருவதாக பாவலா செய்து அதை நன்றி என்ற சொல்லில் உண்ட சமையல்காரர் தான் மிக பெரிய ஞானி, மிகுந்த அருள் வாழ்வு அல்லது ஆன்மீக பலம் கொண்டவர். வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.